வணக்கம். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ரெண்டில் வரார், வாக்குஸ்தானத்துக்கு வரார். அப்போ என்ன பண்ணுவார்? குடும்பஸ்தானத்தை நிலைப்படுத்துவார். நல்ல மனைவி, நல்ல வாக்கு, வா இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, இந்த பேசுகிறவங்க, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மிகப்பெரிய வெற்றி அரசியலில் இருக்கிறவங்க. அதுவும் இப்போ தேர்தல் வேறு வரப்போகுது. அதில் சாதாரண பதவியில் இருக்கவங்க மாவட்ட செயலாளர் வருவாங்க, ஒன்றிய செயலாளர் வருவாங்க, அடுத்து எம்எல்ஏ சீட் கிடைக்கும், எம்பி சீட் கிடைக்கும், நல்ல நல்ல பதவிகள் கிடைக்கும், நல்ல பேச்சாளர்களுக்கெல்லாம் நல்ல பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி கலைத்துறையில் பேசுகிற தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா ரெண்டாவது வாக்குஸ்தானத்தில் வர்றார், அது நடிகர்கள், சின்ன திரையில் இருப்பவங்க, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நல்ல அதிகமான ஊதியம் கிடைக்கும், உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும், சிறப்பான வாழ்க்கை, நல்ல நிம்மதியான வாழ்க்கை, நல்ல பண வரவு, உடல் ஆரோக்கியம், கணவன் மனைவி உறவு, வேறு என்னங்க ஒரு மனுஷனுக்கு எல்லாமே கிடைச்சிரும். ரொம்ப நிம்மதியாக, ஹாப்பியாக, சந்தோஷமாக இருப்பாங்க. என்ன ஒன்று, அன்று காலை சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணுங்க, காகத்துக்கு உணவு வைங்க. இந்த நிகழ்ச்சி முடிவில் என்னென்ன பரிகாரங்கள் நீங்கள் செய்யணும்னு நான் சொல்லுவேன், அதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்கள். நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இல்லை. வாழ்த்துக்கள், வணக்கம்.